Vellore மாவட்டம் காட்பாடி ரயில்வே மேம்பாலம் அருகே நடுரோட்டில் அரசு பேருந்து பழுதாகி நின்றதால் சித்தூர் கடலூர் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் மார்டின். மார்டின், அங்கு அரசு பேருந்து பழுதாகி நிற்பதால் அதிகமான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இதனை சரி செய்ய என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு?
அதாவது இன்று காலை காட்பாடி ரயில்வே மேம்பாலம் அருகே குடியாத்தம் டு வேலூர் வரை செல்லும் அரசு பேருந்து திடீரென பழுதடைந்து மேம்பாலம் அருகிலேயே நின்றதால் சித்தூர் கடலூர் தேசிய நெடுஞ்சாலை கடும் போக்குவரத்து பாதிப்படைந்தது. போக்குவரத்து பாதிப்பால் சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவு வரை போக்குவரத்து அணிவகுத்து நின்றது. இதனால் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவிகள், வேலைக்கு செல்லும் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் போக்குவரத்து நெரிசலில் சிக்கிக் கொண்டு கடுமையாக பாதிக்கப்பட்டன. குறிப்பாக இன்று பள்ளி மாணவர்களுக்கு தேர்வு நாள் என்பதால் இது போன்று போக்குவரத்து நெரிசலில் மாட்டிக்கொண்டு செல்கின்றனர். போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த மேலும் புதிய மேம்பாலம் ஒன்று அமைக்க வேண்டும் என்று அடிக்கடி கனரக வாகனங்கள் மற்றும் பேருந்துகள் பழுதாகி கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது என்று பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் சித்தூர் திருவலம் சித்தூர் வரை செல்லும் தேசிய நெடுஞ்சாலை ஆமை வேகத்தில் நடைபெறுவதால் வாகனங்கள் காட்பாடி சித்தூர் திருவலம் சித்தூர் பேருந்து வழியாக மாற்றி விட்டதால் இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது என்று வேதனை தெரிவிக்கின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி மார்டின்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News Bell Icon click பண்ணுங்க.